Thoothukudi மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான நவ திருப்பதிகளில் எட்டாவதான திருத்தலம் திருக்கோளூர். நவகிரகங்களில் இது செவ்வாய் தலமாக வணங்கப்படுகிறது. நிதியை இழந்த குபேரனுக்கு அவன் இழந்த செல்வத்தை மரக்காலால் அளந்து பாதுகாத்து கொடுத்ததால் இது குபேரன் வணங்கிய தலம். இங்கு அருள்பாலித்து வரும் வைத்தமாநிதி பெருமாள் தலைக்கு மரக்கால் கொண்டு சயன திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். சுவாமி ராமானுஜர் இத்தலத்தில் வாழ்வதை பெரும் பேராக கருதிய தலம். ஆழ்வார்களில் ஒருவரான ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் அவதரித்த தலம். சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோவிலின் ஆவணி மாத பெருவிழா கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்று 12 தினங்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. திருவிழா காலங்களில் தினமும் காலை மாலை சுவாமி வைத்தமாநிதி பெருமாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. சிறப்பாக 5ஆம் திருநாளான இன்று கருட வாகன புறப்பாடு நடைபெற்றது. இதற்காக மாலையில் சுவாமி மதுரகவி ஆழ்வார் அன்ன வாகனத்திலும் சுவாமி வைத்தமாநிதி பெருமாள் பெரிய திருவடியாம் கருடாழ்வார் மீது சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். ஆச்சரிய கோஷ்டியின் பிரபந்த பாராயணத்துடன் குடைவாசல் தீபாரதனை நடைபெற்றது. கோஷ்டியார் பிரபந்த பாராயணம் பாடியபடி பெருமாள் முன் செல்ல சுவாமி கருட வாகனத்திலும் மதுரகவி ஆழ்வார் அன்ன வாகனத்திலும் வீதி உலா புறப்பட்டது. பக்தர்கள் பஜனை பாடல்கள் பாடி பின் சென்றனர். திரளான பக்தர்கள் கருட சேவை நிகழ்வினை தரிசனம் செய்தனர். திருவாரூர் மடப்புரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் மடத்தின் 189வது ஆண்டு குரு பூஜை விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்து வழிபாடு நடத்தினர். இதையடுத்து குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுக்கு அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்த குரு பூஜை விழாவில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பெருவரப்பூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தின் வயல்வெளி பகுதியில் ஒரு வேப்ப மரத்தின் மேல் தண்டு பகுதியிலிருந்து திடீரென வெள்ளை நிற திரவம் வெளியேறி வழிந்து தரையில் கொட்டியது. இதனை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் வேப்ப மரத்திலிருந்து பால் வடிவதாக கருதி அங்கு சென்று உடனடியாக மஞ்சள் நிற ஆடையை வேப்ப மரத்திற்கு கட்டி வழிபாடும் செய்ய ஆரம்பித்துள்ளனர். தொடர்ந்து வெள்ளை நிற திரவம் வெளியேறி வருவது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகின்றது. மேலும் இதில் அம்மன் குடிக்கொண்டுள்ளதாக கருதி தொடர்ந்து வழிபாடுகள் செய்து வருகின்றனர். இந்த தகவல் அப்பகுதியில் பரவியதால் பலரும் கிராமத்திலிருந்து வயல்வெளி பகுதியில் வேப்பமரம் உள்ள சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று அந்த வேப்பமரத்தை பார்த்து வழிபாடும் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் உள்ள பஞ்சமுக ஹேரம்ப மகா கணபதி கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா செவ்வாய்க்கிழமை காலை தொடங்கியது. விழாவை முன்னிட்டு இன்று ஹேரம்ப மகா கணபதிக்கு யாக பூஜையும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் சிறப்பு அலங்காரமும் மாலை 108 விக்னேஸ்வர பூஜையும் காலை மற்றும் மாலை லட்சார்ச்சனை பெருவிழா இன்று மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது பஞ்சமுக விநாயகப் பெருமானுக்கு பஞ்ச தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. விழாவின் இரண்டாம் நாள் ஆன இன்று காலை மகா கணபதி யாகமும் அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு அலங்காரமும் மாலை லட்சார்ச்சனை மற்றும் தவில் நாதஸ்வர இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. மூன்றாம் நாள் வியாழக்கிழமை அன்று காலை நேரம் மகா கணபதி யாகமும் 108 வலம்புரி சங்கு மற்றும் 1008 சங்காபிஷேகமும் பிற்பகல் 12 மணிக்கு மேல் மகா ஆராதனையும் மாலை விசேஷ பூஜையும் பிரசாதம் வழங்குதலும் சிறப்பு அலங்கார ஆராதனையும் நடைபெறுகின்றது. விழாவின் நான்காம் நாளினை முன்னிட்டு காலை ஹேரம்ப மகா கணபதி யாகமும் பால்குட அபிஷேகமும் திருமஞ்சன அபிஷேகமும் சிறப்பு அலங்கார ஆராதனையும் பிற்பகல் மற்றும் இரவு விசேஷ பூஜையும் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மரஹா கணபதி யாகம், சிறப்பு அலங்காரம், தன பூஜை, சுமங்கலி பூஜை, தீப பூஜை, மகா ஆராதனை நடைபெறுகின்றது. பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்குதலும் நடைபெறுகின்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பரமத்தி வேலூர் பஞ்சமுக ஹேரம்ப மகா கணபதி கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா குழுவினர் செய்து வருகின்றனர்.
காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் வெள்ளிரத உற்சவம், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். காஞ்சிபுரம் மேற்கு ராஜ வீதியில் அமைந்துள்ள கந்த புராணம் அரங்கேறிய திருத்தலமாக விளங்கக்கூடிய குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமைகளில் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நடைபெற்ற உற்சவத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி ஆலய வளாகத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பு தீப ஆராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் காஞ்சிபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் பேரருளை பெற்று சென்றனர்.